எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா ராமானுஜர். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், சீனிவாச ராமானுஜர் கணித மேதை. அவரை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன் பார்க்க போகிறோம்னா, டிசம்பர் இருபத்தி ரெண்டு வந்து தேசிய கணித நாள். அதாவது அவர் பிறந்த நாள் அன்றைக்கி வந்து நம்ம தேசிய கணித நாளாக நம்ம இந்திய தேசம் இந்திய தேசத்தில் கொண்டாடுறோம். ஸோ அதனால தான் அவரை பற்றி பார்க்க போகிறோம். ராமானுஜர் வந்து என்னென்னா, நம்ம நம்ம தமிழ்நாட்டில் கும்பகோணத்தில் தான் பிறந்திருக்காரு. கும்பகோணம் அவர் படிக்காத மேதைன்னுவாங்க, அப்படிலாம் இல்லை. அவர் கும்பகோணம் நகர உயர்நிலைப் பள்ளியில் படிச்சிருக்காரு. அதுக்கடுத்து கும்பகோணம் கும்பகோணம் அரசு கலைக்கல்லூரியில் படிச்சிருக்காரு. ஸ்கூலில் படிக்க அப்புறம் ஆள் நம்ம ஆள் ரொம்ப ஆல்ரவுண்டராக தான் இருந்திருக்காரு. எல்லா பஸ் பா பாடத்துலையும் பாஸாக தான் இருக்கார். இடையில அவர் கடையில் அவர் கையில் வந்து ஒரு பிரிட்டிஷ்காரர் எழுதிய ஒரு புத்தகம் கிடச்சிருக்கு, ஒரு கணித புத்தகம். பட் அதில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம், மேக்ஸ்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணல, சும்மா ஒரு ஆன்சரு கொஷின்ஸ் இந்த மாதிரி தான் இருக்கும் தவிர அதை ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணல. ஸோ ஒரு அவருக்கு ஒரு பதினஞ்சு வயசில் அது கிடச்சிருக்கு. ஸோ அதில் அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. அந்த இன்ட்ரெஸ்ட் தான் அவர் கணித வ வர அவர் வாழ்க்கையில் ஒரு கணித மேதையாகிறதுக்கு ஒரு அடித்தளமாக இருந்திருக்குன்னு சொல்லலாம். அந்த புக்கோட வேல்யூம் வால்யூம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பது டு எண்பத்தாறு. அந்த இதில் அது பேர் வந்து என்னென்னா, A Synopsis of Elementary Results of Pure Applied Mathematics volume two. So இந்த புத்தகம் தான் அந்த புத்தகம். நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணிங்கன்னா கிடை தெரியும் அதோட புக்கு இதை பற்றி. ஸோ காலேஜ் போயிட்டார். காலேஜில் போயிட்டு என்னென்னா மேக்ஸில் மட்டும் இன்ட்ரெஸ்ட்டாக படிச்சிருக்காரு. மற்ற சப்ஜெக்டில் வந்து அந்த அளவுக்கு அவர் கண்டுக்கல. கண்டுக்கலன்றதை விட இன்ட்ரெஸ்ட் செலுத்தலை, அதான் உண்மை. ஸோ அது ஃபெயில் ஆனோடனே அவர் அந்த ஸ்காலர்ஷிப் அவருக்கு கிடைக்கல. ஸோ கிடைக்கலன்ற அப்புறம் அவர் ஆனாலும் விடலை. அவர் காலேஜ் விட்டு வெளியேறினாலுமே சில வேலை வேறு வேலையை தேடிட்டு போக வேண்டிய சூழ்நிலை. தேடிக்கிட்டு வறுமையிலும் படிச்சுட்டு கணிதத்தை பற்றி அது ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. சில சில பேர்கிட்ட போய் ஹெல்ப் கேட்டிருக்காரு. பிரிட்டிஷார்கிட்ட கேட்டிருக்காரு, கலெக்டர்கிட்ட, அப்போ இருந்த கலெக்டர் டியூன் சென்னை மாகாண கலெக்டர் எல்லாத்தையும் கேட்டிருக்காரு. ஹார்பரில் ஒரு கிளர்க்காக வேலை பார்த்துருக்காரு. இந்த மாதிரி ஏகப்பட்ட இடத்துல வேலை பார்த்துருக்காரு. ஸோ அவர் கணித மேதத்தை மட்டும் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதில் வந்து அவருக்கு திருமணம் நடக்குது. அதுக்கப்புறம் கட்டாயமான ஒரு வேலைக்கு போகிற சூழ்நிலை வந்துருச்சு. ஸோ ஒரு நெல்லை மாவட்ட ஆட்சியர் அப்போ இருந்த ராமச்சந்திர ராவ் அப்படின்றவர்கிட்ட போய் கேட்டிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு. அவர் எழுதியிருக்காரு, இந்த மாதிரி ஒரு பையன் வந்து அழுக்கு சட்டை போட்டு மூஞ்சி ஃபுல்லாக தாடியோட வந்தான். அவனை பார்த்தா ஏதோ ஒரு ப மனநல பாதிக்கப்பட்ட மாதிரி போல இருந்தான் அப்படின்ற மாதிரி தான் நான் நினச்சேன். ஆனால் அவன் வந்து ஆனால் ஒரு புக்கு காமிச்சான், ஒரு அழுக்கு படிஞ்ச நோட்டை காமிச்சான். அதில் பார்த்தா என்னாலேயே ஒரு எனக்கு மேலே அது ஏதோ ஒரு கணிக்க முடியாத ஒரு கால்குலேஷன் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ இப்போ நான் அவனுக்கு ஹெல்ப் பண்ணலாம் பார்த்தேன், என்னால் முடியல அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு கடிதத்தில் எழுதியிருக்காரு. அப்புறம் பிரிட்டிஷ் George H Hardy, G H George Hardy என்ற ஒருத்தருக்கு வந்து எழுதியிருக்காரு, இந்த மாதிரி எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் யாருன்னா பிரிட்டிஷ், அவர் ஒரு கணித விளையார், பிரிட்டிஷ் கணித விளையார். அவருக்கு எழுதியிருக்காரு. அவர் வந்து கேம்பிரிட்ஜ் பள்ளிக்கூடத்தில் அவருக்கு இது வாங்கி கொடுத்து அங்கே போய் இவர் படிச்சிருக்காரு. படித்து இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்காங்க. ஸோ இவர் ஒரு கட்டத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் வந்து பதிமூணில் வந்து பல்கலைக்கழகத்தில் சேர்ற யூனிவர்சிட்டியில் ஜாயின் பண்ணுறாரு. பத்தொம்போதில் அவர் யார் வெளியே வந்துடுறாரு. ஏன்னா அவருக்கு வந்து என்னென்னா உடம்பு சரியில்லாத, அங்கே இருக்கிற அந்த ஹெல்ம் வெதரு அந்த இதெல்லாம் வந்து அவருக்கு உடம்பு சரியில்லை, ஒரு காச நோய் அவருக்கு வந்துடுது. முப்பது வயதுலேயே வந்து அவர் திருப்பி வந்து உடல்நிலை சரியில்லாமல் இந்தியாவுக்கு வர்ற மாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சு. ஸோ இப்பயும் சரி இவரை பின்பற்றி ஏகப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ், ஏகப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ்னால் மேக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இவர் எப்படி இந்த மாதிரி கால்குலேஷன் பண்ணார் அப்படின்ற மாதிரி இன்னும் ஒரு ஆச்சரியமாக தான் பார்க்குறாங்க. அதுக்குரிய விடையை அவங்களால கண்டுபிடிக்கவே முடியல. ஆக்சுவலி என்னன்னா, ஜப்பானை சேர்ந்த ஒரு கணிதவியலாளர் வந்து பையன் வந்து ஒரு நல்ல பெரிய ஆள் ஆகணும்னு எதிர்பார்க்குறாரு. அந்த பையன் பேர் வந்து என்னன்னா கென் ஓனோ. கென் ஓனோ வந்து பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கிறாரு. பட் ஆனால் அவன் வந்து அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமலே இருக்கான். ஆனால் சரி ஒரு ஒரு கட்டத்தில் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவர் வந்து ஸ்ரீ சீனிவாச ராமானுஜரோட பயோகிராஃபிக் பயோகிரா பயோகிராஃபிக் புக்கை கொடுக்குறாரு. அவர் படிக்கிறார், அதில் இன்ட்ரெஸ்ட் ஆகுது. அது இன்ட்ரெஸ்ட் ஆன பிறகும் இவனும் திருப்பி அதை சர்ச் பண்ணுறான், எப்படி அந்த மாதிரி மேக்ஸ் இதெல்லாம் சர்ச் பண்ணுறான். கட்டத்தில் ஒரு கட்டத்தில் அவனும் ஒரு பெரிய கணித ஆயிடுறான். கேம்பிரிட்ஜ் பள்ளியத்தில் ஒரு ப்ரொஃபஸராகவே ஆயிடுறான். ஆகிட்டு இப்போ வந்து கடைசியாக அவர் இவர் எழுதிய மாயத்தோற்றங்கள், அந்த தோற்றங்களை சம்மந்தமான கால்குலேஷன்ஸ்லாம் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் இவரும் ஒரு ஸ்டூடெண்ட்ஸும் இன்னமும் அதை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இவரால் பண்ண ஏகப்பட்ட மேக்ஸ் கால்குலேஷன்ஸ்லாம் வந்து எப்படி பண்ணார், ஏன் பண்ணார், எப்படி பண்ணார், எப்படி அதெல்லாம் வருதுன்னு இன்னும் ஏகப்பட்டதுக்கு மேலே புரியாத புதிராக தான் இருக்குது. இன்னமும் விடை தேடிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து பிறந்திருக்காரு. ஒரு இந்தியாவில் வந்து ஒரு இந்திய குடிமகனாக போய் ஒரு பிரிட்டிஷ் கேம்பிரிட்ஜ் பள்ளியில் அப்போயே ரெண்டாவது சங்க உறுப்பினராகவும் கவுன்சில் உறுப்பினராகவும் பதவி வைத்திருக்கான்ற அப்புறம் நம்மளுக்கு ஒரு பெருமை தான். நம்மளை அதை நம்ம வந்து அந்த நாளை வந்து நம்ம கொண்டாடணும். எல்லாருமே கொண்டாடினாலுமே அவர் நாலு பேருக்காச்சும் தெரியப்படுத்தணுன்றது தான் என்னோட ஆசை. எல்லாத்துக்கும் வணக்கம், ரொம்ப நன்றி, thanks, பாய்.